வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலுமே ஜாத ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பி விடுறாங்க. அந்த கொங்கு சமுதாய மக்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. விரைவில் திருமணம் நடைபெறணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. இப்போ உங்கள் வீட்டில் பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். அனுப்பிச்சி விட வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, லிங்க்கு எல்லாமே அனுப்பிச்சிருவோம். அதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான ஏஜில் போட்டு ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. பசங்களுக்காக இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு பொண்ணுங்களுக்காக இருந்தாலும் நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். இது முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ஃப்ரீயாகவே பண்ணிகிட்ருக்கோங்க. எந்த கட்டணமும் இல்லாமல் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நிறைய பேர் இந்த மாதிரி ஆன்லைனில் இருந்த இடத்துலேருந்தே அவங்கவுங்களுடைய ஜாதகங்களை ஆன்லைன்லேயே ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. நிறைய YouTube channel, Facebook, Instagram, Telegram இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம சேனலை வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து ஃபேம ரொம்ப ஜாதகங்கள் வந்து நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய எங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து யூடியூப் சேனல், கூகுளில் எல்லாமே இருக்குதுங்க. அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு அடித்து பாருங்கள். நிறைய வந்து நாங்கள் வந்து நிறைய வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த ஆடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் மறுமணத்துக்கு பார்த்துட்ருக்கீங்கனாலும் தயங்காமல் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. நம்மள்ட்ட எல்லா வகையான ஜாதகங்களும் இருக்குங்க. நீங்கள் என்ன எதிர்பார்ப்போடு இருக்கீங்களோ அதுக்கு தகுதியான ஜாதகங்கள் வாட்ஸ்அப்லேயே எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.